காவடி. காவடி என்னும் சொல் காவு தடி என்பது மருவி உருவானதாக கருதப்படுகின்றது. சுமை காவுபவர்கள் இலகுவாக சுமப்பதற்காக ஒரு நீண்ட தடியின் இரு முனைகளிலும் சுமைகளை தொங்கவிட்டு அத்தடியின் நடுப்பகுதி தோளில் இருக்குமாறு வைத்து சுமந்து செல்வர். காவுவதற்கான தடி என்னும் பொருட்பட இத்தடியை காவுதடி என்று அழைப்பர். இதன் தொடர்ச்சியாகவே ஒரு நீளமான தடியின் இரண்டு முனைகளிலும் பால், தேன் அல்லது இளநீர் நிரப்பிய குடங்களை தொங்கவிட்டு காவடி எடுக்கும் வழக்கம் நிலவுகிறது. காவடி ஆட்டம் ஆடுபவர்கள் காவடி எனப்படும் பொருளை தோளில் வைத்துக் கொண்டு ஆடுவர். இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் தமிழர் வாழும் பிற நாடுகளிலும் உள்ள முருகன் கோவில்களில் வழிபாட்டின் ஒரு கூறாக காவடி ஆட்டம் இடம்பெறுகிறது. முருகன் கோவிலுக்கு சென்று காவடி எடுப்பதாக பக்தர்கள் நேர்த்தி வைப்பது உண்டு. கோவில்களில் காவடி எடுப்பதில் இளவயதினரிலிருந்து பெரியவர் வரையிலான பலரும் பங்கேற்பர். வழிபாட்டின் கூறாக தோன்றிய காவடியாட்டம் பிற்காலத்தில் தொழில்முறை ஆட்டமாகவும் வளர்ச்சி பெற்றது. எனினும் வழிபாட்டு தொடர்பான காவடியாட்டம் அல்லது காவடி எடுத்தல் இன்னும் பரவலாக புழக்கத்தில் இருந்து வருகிறது. தொழில்முறை காவடியாட்டம் பொதுவாக கரகாட்டத்தின் ஒரு துணை ஆட்டமாக இடம்பெற்று வருகிறது. பங்குனி உத்திரம் என்றாலே காவடி வழிபாடுதான் நினைவுக்கு வரும். முருகப்பெருமானுக்கு காவடி எடுப்பதை பற்றி ஒரு புராணக் கதை உண்டு. அகத்தியர் கந்தகிரியில் சிவகிரி, சக்திகிரி என்ற இரண்டு மலைகளை சிவ சக்தியராக கருதி பூஜித்து வந்தார். அவற்றை அவர் பொதிகை மலைக்கு கொண்டு செல்லும் பொருட்டு முருகப்பெருமானின் அனுமதி பெற்று அந்த மலைகளை எடுத்து வருமாறு இடும்பன் என்பவனை பணித்தார். இடும்பன் தன் மனைவி இடும்பியின் துணையுடன் கூர்ச்சவனத்தை அடைந்தான். அங்கு பிரம்ம தண்டமும் அஷ்டநாகங்களும் அவனிடம் வந்தன. அஷ்டநாகங்களால் உறிகளைச் செய்து பிரம்ம தண்டத்தில் கோத்து இடும்பன் ஒரு காவடியை கட்டினான். மூல மந்திரத்தை உச்சரித்தபடியே அவன் மலைகளை எடுத்து காவடியில் வைத்தான். சுமந்து வரலானான். இடும்பன் திருவாவினன் குடிக்கு, அதாவது பழனி, வந்தபோது மலைகள் மிகவும் கனத்தன. அதனால் காவடியை கீழே இறக்கினான். இளைப்பாறினான். இடும்பி கொடுத்த உணவுகளை உண்டான். மீண்டும் காவடியை தூக்க முனைந்தான். முடியவில்லை. அப்பொழுது சிவகிரியில் குராமரத்தடியில் குமரன் நிற்பதை கண்டான். மலைகள் எடுக்க முடியாதபடி அவை கனப்பதற்கு காரணம் அந்த சிறுவனே என்று இடும்பன் கருதி அவனுடன் போரிட்டான். மாண்டான்.
இடும்பி அழுதும் தொழுதும் குமரனிடம் வேண்டினாள். முருகன் அருளால் இடும்பன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தான். முருகனை வணங்கி நின்றான். சிவகிரி சக்திகிரிகளை காவடியில் சுமந்து வந்து முருகனது அருளை பெற்றான் இடும்பன். இவனைப் போல காவடி சுமந்து வரும் பக்தர்களுக்கும் அருள் தருவதாக அருளினான் முருகன். அதனால்தான் பக்தர்கள் முருகன் அருளை வேண்டி பங்குனி உத்திரத்தன்று பலவித காவடிகளை பக்தியுடன் ஏந்தி வந்து வழிபடுகின்றனர். காவடியில் பல்வேறு வகைகள் உண்டு. காவடியில் பால் காவடி, பன்னீர் காவடி, சர்க்கரை காவடி, பூ காவடி, சந்தனக் காவடி, பழக்காவடி, அன்னக்காவடி, அக்னி காவடி, நெய் காவடி, தைலக்காவடி, பானகக் காவடி, பாவை காவடி, ரத்தின காவடி, விலங்கு காவடி, வேல் காவடி, தானிய காவடி, கற்பூர காவடி, விபூதி காவடி, இளநீர் காவடி, செருப்பு காவடி, மச்சக்காவடி, தேன் காவடி, சொர்ணக்காவடி, மஞ்சள் காவடி, மாப்பொடி காவடி, அவல் காவடி, விளக்கு காவடி, பச்சிலை காவடி, பாண்டக்காவடி, ஆயுதக்காவடி, பஞ்சவாசக காவடி, சர்ப்பக்காவடி, சேவல் காவடி, சோதனை காவடி, முத்திரை காவடி என முப்பத்தி ஆறு வகை காவடிகள் உள்ளன. மயில் காவடி, கிளிக்கால் காவடி, சேவல் கால் காவடி என காவடி அமைப்பில் நிறைய வகைகள் உள்ளன. காவடிகளும் அதன் பலன்களும். காவடிகளில் மொத்தம் இருபது வகைகள் இருப்பதாக ஆகம விதிகள் கூறுகின்றன. ஒவ்வொரு வகை காவடிக்கும் ஒவ்வொரு வகை பலன் என்று கூறப்படுகிறது. காவடி எடுப்பவர்கள் அலகு குத்திக் கொள்வதும் வழக்கத்தில் இருக்கிறது. அவ்வாறு எந்த காவடி எடுத்தால் என்ன பலன் கிடைக்கும் என்று காணலாம். தங்கக் காவடி பலன் நீடித்த புகழ். வெள்ளிக் காவடி பலன் நல்ல ஆரோக்கியம். பால் காவடி பலன் செல்வச் செழிப்பு. சந்தனக் காவடி பலன் வியாதிகள் நீங்கும். பன்னீர் காவடி பலன் மனநல குறைபாடுகள் விலகும். சர்க்கரை காவடி பலன் சந்தான பாக்கியம். அன்னக்காவடி பலன் வறுமை நீங்கும். இளநீர் காவடி பலன் சரும நோய் நீங்கும். அலங்காரக் காவடி பலன் திருமணத்தடை நீங்கும். அக்னி காவடி பலன் திருஷ்டி தோஷம் மற்றும் பில்லி சூனியம் செய்வினை நீங்கும். கற்பூர காவடி பலன் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் நீங்கும்.
சர்ப்பக்காவடி பலன்: குழந்தை வரம் கிடைக்கும். மஞ்சள் காவடி பலன்: வாழ்வில் வெற்றி கிடைக்கும். சேவல் காவடி பலன்: எதிரிகள் தொல்லை நீங்கும். புஷ்ப காவடி பலன்: நினைத்தது நிகழும். தேர் காவடி பலன்: உயிர் பிழைக்க வைத்ததற்கு முருகனுக்கு நன்றி தெரிவிக்க எடுக்கும் காவடி. மச்சக்காவடி பலன்: வழக்கு விஷயங்களிலிருந்து விடுபட, நேர்மையான தீர்ப்பு கிடைக்க. மயில் காவடி பலன்: இல்லத்தில் இன்பம் நிறைய, குடும்ப பிரச்சனைகள் நீங்க. பழக்காவடி பலன்: செய்யும் தொழிலில் நலம் பெருக, லாபம் கிடைக்கும். வேல் காவடி பலன்: எதிரிகள் நம்மை பார்த்து அஞ்சிட. கந்தன் மீது முழு மன நம்பிக்கையுடன் முருகனுக்குரிய தினத்தில் சரியான விரத முறைகளை கையாண்டு காவடி எடுத்தால் கந்தன் மனம் மகிழ்ந்து வேண்டியது அருள்வார். வேலேந்திய வேலவன்.